பாட்டில்.
நான் கேட்கறது சரின்னா பெண்களை கை தட்டுங்கக்கா. நம்ம பிள்ளைக்கு கல்யாண காரியம்னா நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா? நம்ம சேர்த்து வச்ச நகை நட்டு சும்மா தட்டுக்க கைய பெண்கள். பொறுப்பான பெண்கள் இந்த ஊர்ல வாழறோம் இல்லையா? ஆயா வரையும் தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். இதுல என்ன இருக்கு? செட்டு சேர தானே செய்யும். இப்போ இந்த அம்மா என்ன கேட்குது, பிள்ளைக்கு கல்யாணம்னா நீங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமான்னு கேட்குறேன்.
ம், அவ்வளோதான், அவ்வளோதான் சார்.
இப்போ முகூர்த்தத்துக்கு இன்னும் ஒரு வாரம் டயம் இருக்கு.
ம் ம்
இது ரெண்டும் வீட்டில் இருக்கு. நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்? ஓம்ட்டு போயிடும். நம்மகிட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் அந்த பாட்டில் அங்கேயே கிடக்கும், ஒன்றும் அசைக்க முடியாது.
இங்க இருங்க, ஏன் வளையல் நாலு பவுன் அடகு வச்சா என் குடும்பமே ஒரு மாசத்துக்கு உட்காந்து சாப்பிடும்.
ஆ,
இதை வச்சு எத்தனை குடும்பம் சார் வாழும்?
உன் நகையை அடகு வச்சா
ஒரு மாசத்துக்கு என் குடும்பம் உட்காந்து சாப்பிடும்.
இந்த பாட்டிலால எத்தனை குடும்பம் வாழுதுன்னு கேட்குறேன்.
எப்படி வாழும்?
இப்போ சொல்றேன் குறிச்சுக்க.
ஆ
இந்த பாட்டில் ஃபுல் பாட்டில் கடையில் வாங்கினா அப்படியே குடிக்க முடியாது.
ஓ ஓ ஒன்று
நாலு கப்பு வாங்கணும். கப்பு விற்கிறவங்க குடும்பம் பொழைக்குது. நாலு லிட்டர் தண்ணி வாங்கணும்.
ரெண்டு
ஒரு கலரை கலந்து அடித்தா தான் அவன் நெடி இல்லாமல் சரக்கு சுமட்டாமல் உள்ளே இறக்கும்.
ஓ மூணு நாலு அஞ்சு
ஒரு உப்புக்கறி வாங்கணும், ஒரு சுண்டல் வாங்கணும். இடையில ஒரு ஃபில்டரை இழுத்து விட்டா தான் சரக்கு ஒழுங்காக உள்ளே இறங்கும்.
ஆறு
ஊறுகாயை தொட்டு அப்படின்னா தான் போனது வெளியில் வராமல் இருக்கும்.
ஏழு
இந்த பாட்டில் தூக்கி போட்டோம்னா ஒருத்தன் ஐஸ் வாங்கி திம்பான்.
எட்டு.
உன் நகையால் எத்தனை குடும்பம் பொழைச்சு, என் பாட்டிலால எத்தனை குடும்பம் பொழைக்குது?
ஒரு குடும்பம், எட்டு குடும்பம்,
அப்ப நம்ம பெரிய ஆளா இதுக்கு பெரிய ஆளுகளா?
எட்டு குடு எட்டு குடும்பம் வாழும். உங்க குடும்பம் போயிடும், பரவாயில்லையா?
அதில் தான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஏன் சொல்றோம்னா, தயவு செய்து நண்பர்களே, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். உங்களை நம்பி பிள்ளைகள் இருக்கிறார்கள், உங்களை நம்பி உங்கள் குடும்பம் காத்து கொண்டு இருக்கிறது. தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் என்ற செய்தியை பதிவு செய்ததற்காகத்தான் இப்படி நகைச்சுவையா நாங்கள் சொன்ன மொழியை, தயவு செய்து மது அருந்தாதீர்கள்.
குடிகார புருஷன் ஒரு பத்து மணிக்கு வரட்டும், வெறும் வயிறோட எந்த புருஷனையாவது மனைவி நாங்க தூங்க வைக்கிறோமா சார்?
ஆ
எழுந்து சாப்பிட்டுட்டு படியா அல்சர் வந்துடும் அக்கறையா இருக்கிறவ மனைவி.
ஆ
அப்படிப்பட்ட மனைவி கூட மன்னவனா நினைச்சு வாழலையா சார்?
எப்படி
அழுக்கு சட்டை போட்டுட்டு கிழிஞ்ச சட்டை போட்டுட்டு வந்தாலும் கூட உங்களை சொல்லல,
அப்புறம் சொல்ல, அவன் போய் சொல்லு பொடி பண்ணிட்டான்.
அப்படி வரும்போது மன்ன பெண்ணும் ஆமையும் ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம். ஆமை எப்படி பொது சுமந்து கொண்டே தன் வாழ்க்கை நகர்த்துகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு பொம்பளையும் ஆமை போல் வாழறா. ஆமையும் பெண்ணும் ஒண்ணு. தட்டுங்கன்னு கேட்டனா?
தட்டுங்க, நல்லா தட்டுங்க, என் மண்ணை வாரி கூட தூக்கி தட்டுங்க, கவலைப்படல.
ம் ஒண்ணு.
ஆமையும் பெண்ணும் ஒண்ணும். கல்யாணம் பண்ண உடனே புருஷனை நெஞ்சில சுமக்கிறிய, புள்ளைய வயிற்றுல சுமக்கிறிய, குடும்ப பார்த்த தலையில சுமக்கிறிய.
ஆமா சார். ம் ம்
ஆமை எப்படி ஓட்டுக்குள்ள குடும்பத்தை சுமந்து செல்றோ அது போல ஒரு பெண்ணும் சுமந்து செல்றான்.
ம்
ஆமையும் பெண்ணும் ஒண்ணும்.
ஒண்ணு.
மாப்பிள்ள அதான்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு.
சார், ஊசியும் பெண்ணும் ஒண்ணு தெரியுமா?
ஊசியும் பெண்ணு சத்தியமா ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்
ஒண்ணு குத்தி காட்டுவாங்க, இல்லாட்டினா கோர்த்து விட்டு போயிடுவாங்க.
சார்.
நம்ம தெருவில் தெரிய வேண்டியதுதான்.
ஒரு கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம், ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம்.
ஆ
இட்லி இருக்குல்ல இட்லி, அதெல்லாம் உங்களை மாதிரி குறுகிய ஆம்பளை மாதிரி குறுகிய வட்டத்துல இருப்பீங்க.
ஆ உங்களை மாதிரினா ஆ ஓஹோ.
தோசை இருக்குல்ல தோசை, அது பெண்கள் மாதிரி பறந்து விரிந்த மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த காலத்து பொறுப்பான சிங்க பெண்கள் நடுவரவர்களே.
ஆ ஆம்பளை இட்லி மாதிரி தான்.
ஆமா.
அதான்டா இட்லி அவிக்கும் போது வெந்துருச்சான்னு குத்தி குத்தி பார்க்குற அளவு போல இருக்கு. இட்லி எடுத்து பாருங்க, ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும்.
ம்.
வெள்ளையான மனம் படைத்தவர்கள் என் ஆண்குல தங்கங்கள்.
அடாடா.
பெண்கள் தோசை மாதிரியே தான், ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும், ஒரு பக்கம் கருப்பா இருக்கும்.
ஆ
அதுக்கு கேரக்டரை புரிஞ்சுக்கவே முடியாது.
சார் ஒரு நிமிஷம். டேய் தம்பி, நான் யாரா உனக்கு? அத்தை. யாரு?
சித்தியா? டேய், அவன் ஒரு நோக்கத்துல சொல்றான்டா.
டேய் நான் உனக்கு அத்தை.
சித்தி.
வந்த உடனே சார் இந்த பையன் என்னை பார்த்து சிரிச்சான்.
ஆ
சிரிச்ச உடனே எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளை இவனுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
ஆ
எப்ப அப்பன்னா பேச்சுக்கு கேட்டு சிரிச்சானோ கை தட்டினானோ அவனுக்கு பொண்ணு கொடுக்க கூட முடிவு பண்ணிருக்கேன் சார்.
அவனும் வந்தவொடனே உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணாம்னு முடிவு பண்ணிட்டான்.
எதுக்கு
ஆத்தாவுக்கே இவ்வளவு பெரிய வாயா இருக்க, அவன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமான்னு வேணான்னு முடிவு பண்ணிட்டான். போ.
என்ன சார் இதுக்கு மட்டும் இப்படி கை தட்டுறாங்க?
பாதிக்கப்பட்ட ஒரு நல்ல சங்கம்.
சார், ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் கூட தன் மனைவியை வர்ணிச்சாரு. நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் ஆயிரம் பேரை பார்த்தார் மனுஷன். நான் யாரை பார்த்த வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டான்.
கல்யாணம் ஆன உடனே என் உயிரே என் தயிரே என் குயிலேன்னு கொஞ்சறீங்க. ரெண்டு புள்ள பிறந்தோடனே கொஞ்சம் என்ன சார் கஷ்டம் உங்களுக்கு?
கல்யாணங்கிறது இயற்கை.
ஆ
இயற்கையை எல்லாரும் விரும்புவான்.
ம்.
இயற்கை சீற்றத்தை எவனுமே விரும்ப மாட்டான், தெரிஞ்சுக்க.
அடாடா, இங்க இருங்க. உங்க வீட்டுக்கு நாங்க மருமகளா வந்ததுக்கு அப்புறம், உங்களுக்கெல்லாம் நாங்க மனைவியா வந்ததுக்கு அப்புறம் நீர்ல உள்ள மீன் மாதிரி இருக்கோம் சார். அழறதும் வெளியில தெரியாது, சிரிக்கிறது வெளியில தெரியாது. மீனா வாழறவங்க பெண்கள் தட்டுக்கா கையா அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சில திமிங்கிலம் எட்டி எட்டி பாக்குதே ஏன் நீர்ல.